விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளியோட 5வது சீசன் கடந்த மாதம் தொடங்குச்சு. இந்த நிகழ்ச்சியில் இன்ஸ்டா பிரபலமான திவ்யா துரைசாமி, நடிகர் விடிவி கணேஷ், யூடியூபரான இர்ஃபான் என பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. காமெடி கலாட்டாவோடு அலப்பறையா ஸ்டார்ட் ஆன இந்த சீசன் இதுவரை 2 வாரங்களை கடந்திருக்கு. முக்கியமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ஷாலின் ஷோயா ரசிகர்களால் அதிகம் கவரப்பட்ட போட்டியாளராகவும் இருக்கிறாங்க. இவங்க தமிழில் ராஜா ராணி, கண்ணகி உள்ளிட்ட படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்களும் யூடியூப் பிரபலமான TTF வாசனும் காதலிச்சிட்டு வர்றதா தகவலும் பரவுச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கக்கூடிய போட்டோவும் அந்த சமயத்துல வெளியாகி வைரலும் ஆகுச்சு. இதை பத்தி TTF Vasan எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. ஆனாலும் தொடர்ந்து ரெண்டு பேரோட போட்டோவும் சோசியல் மீடியாவில் பரவ ஆரம்பிச்சுது. இப்போ யூடியூபரான TTF Vasan தன்னோட யூடியூப் பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுல குரேஷி மற்றும் இர்ஃபான் கிட்ட ஜோயாவை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா புகழ் ஜோயாவை தொட்டு தொட்டு பேசுறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னும் டிஆர்பிக்காக தான் இப்படி செய்யறாங்க, ஆனா அதை என்னால ஏத்துக்க முடியலன்னு ரொம்பவே வேதனையா பேசியிருக்காரு. இந்த வீடியோ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.